வணக்கம் மாணவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஐந்தில் கோணக்காத்து பாட்டுங்கிற கவிதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எதற்கான ஆன்சர்ஸை நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது பாடத்துக்கு வந்து உங்களுக்கு ஆன்சர் வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் அதற்கான ஆன்சர் வந்து போடுதேன். இப்போ நம்ம இயல் ஐந்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பக்கம் நமக்கு தொண்ணூற்றி ஆறாவது பக்கம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையே தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் ஒன் வேர்ட், வானில் கரு டேஸ் தோன்றினால் மழை பொழியும் என்பர். ஆன்சர் முகில். அடுத்து இரண்டாவது, விழுந்ததங்கே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் விழுந்தது கூட்டல் அங்கே. அடுத்து மூன்றாவது, செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் செத்து கூட்டல் இறந்த. அடுத்து நான்காவது, பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து பருத்தி எல்லாம். அடுத்து நமக்கு நயம் அறிக கொடுத்துருக்காங்க. கோணக்காத்து பாட்டு பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை மோனை ஏபு சொற்களை எழுத எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றுக்கா எழுதலாம். ஃபர்ஸ்ட் வந்து மோனை எழுதிக்கோங்க. உருமங் உழன்று. அதுக்கடுத்து முதல் எழுத்து ஊ ஊ ஒரே மாதிரி வந்திருக்கா, அதனால் அது வந்து மோனை. அடுத்து தாரங்கள் தான் அடைந்து, அதுலேயும் அந்த தா தா அந்த முதல் எழுத்து ஒன்று போல் வந்திருக்கு, அதனால் மோனை. அது ஆன்சர் அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எதுகை. எதுகைக்கு வந்து ஆன்சர் வந்து சிங்காரமாய் மங்காத பெரிதான பிரிந்தும். அது எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வர்றது. சிங்காரமாய் மங்காத, அதில் இரண்டாம் எழுத்து இங்கு இங்கு ஒரே போல வந்திருக்கு. பெரிதான பிரிந்தும், அதில் இரண்டாம் எழுத்து ரீ ரீ ஒன்று போல் வந்திருக்கு, அதனால் இது வந்து எதுகை. அடுத்து ஏபு சொற்கள். ஏபு சொற்கள் வந்து அந்த லாஸ்ட் அந்த லைன் முடியும் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரே மாதிரி வர்றது. மங்காத மாளாத, அந்த பாடலில் லாஸ்ட் லைன் லாஸ்ட்டாக வர்ற அந்த லைனில் லாஸ்ட்டாக வர்றது வந்து ஒன்று போல் வர்றது. ஆன்சர் எழுதிக்கோங்க, மங்காத மாளாத. அடுத்து நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். கப்பல் கவிழ்ந்ததுக்கு காரணமாக கோணக்காத்து பாட்டு கூறுவது யாது? ஆன்சர் நமக்கு தொண்ணூற்றி ஐந்தாம் பக்கம் இருக்குது. தொண்ணூற்றி ஐந்தாம் பக்கம் பாருங்க. குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்களா, அதில் ரெண்டாவது பேரால மூணாவது லைன் பாருங்க, கடலில் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அந்த கடலில் இருந்து கவிழ்ந்தது வரைக்கும் குறிச்சுக்கோங்க. குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். கடலில் இருந்து கவிழ்ந்தது வரைக்கும் குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது குருவினா பாருங்க, புயல் காற்றினால் தொண்டைமான் நாட்டில் ஏற்பட்ட அழிவு யாது? இதற்கான ஆன்சர் நமக்கு தொண்ணூத்தி ஐந்தாம் பக்கம் தான் இருக்கு. பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, இதுக்கு வந்து மொத்தம் ரெண்டு பாயிண்ட். முதல் பாயிண்ட் வந்து ஃபர்ஸ்ட் பேரால முதல் லைன்லேருந்து ரெண்டாவது லைன் வரைக்கும் திரண்டு எழுந்தன் இருக்கா, அதுல இருந்தும் மொத்தமாக பிரிந்து சரிந்தனன்னு இருக்கு பாருங்க அந்த ரெண்டாவது லைன்ல, அது வரைக்கும் குறிச்சுக்கோங்க. இது வந்து முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட் எங்க இருக்குன்னா ரெண்டாவது பேரால முதல் லைன் பாருங்க, அழகிய சுவர்களை உடைய மாடி வீடுகள் அடியோடு அழு விழுந்தன, அந்த ஒரு லைன் மட்டும் குறிச்சுக்கோங்க. சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ரெண்டு பாய் மொத்தம் ரெண்டு பாயிண்ட், இது ரெண்டாவது பாயிண்ட், மேலே பார்த்தது வந்து முதல் பாயிண்ட், ரெண்டு பாயிண்டே எழுதிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஸ்டின், கொல்லிமலையை பற்றி பாடல் கூறும் செய்தி யாது? ஆன்சர் நமக்கு தொண்ணூற்றி ஐந்தாம் பக்கம் இருக்குது. தொண்ணூற்றி ஐந்தாம் பக்கம் நமக்கு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மூணாவது பேரால பாருங்கள். மூணாவது பேரால சித்தர்கள் வாழும் கொல்லிமலையை சுற்றியுள்ள பகுதிகளிலும் புயல் அடித்தது. அந்த ஒரு லைனை மட்டும் குறிச்சுக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு சிறுவினா, புயல் காற்றினால் மரங்களுக்கு ஏற்பட்ட நிலைகளாக பாடல் குறிப்பிடும் கருத்துக்கள் யாவை? ஆன்சர் நமக்கு தொண்ணூற்றி ஐந்தாம் பக்கம் இருக்குது. தொண்ணூற்றி ஐந்தாம் பக்கம் பாருங்க. சிறுவினாக்கான ஆன்சர், புயல் காற்றினால் மரங்களுக்கு ஏற்பட்ட நிலைகளாக பாடல் குறிப்பிடும் கருத்துக்கள் யாவை? ஆன்சர் வந்து நமக்கு தொண்ணூற்றி அஞ்சாம் பக்கம் இருக்குது. தொண்ணூற்றி அஞ்சாம் பக்கம் நமக்கு பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதில் ஃபஸ்ட்டு பேரால ரெண்டாவது லைன் பாருங்கள், வாங்கல் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து குச்சிகளாக மாறினன்னு இருக்கு பாருங்க, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அந்த வாங்கல் என்னும் அதிலிருந்து அந்த பேரா முடியல வெறும் குச்சிகளாக மாறினன்னு இருக்கு, அது வரைக்கும் சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது சிறுவினா பாருங்க, கோணக்காற்றால் வீடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் யாவை? சாரி, இதுதான் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபர்ஸ்ட் நான் குருவினால சொன்ன பாருங்க, அது கிடையாது, சாரி மன்னிச்சிருங்க. நம்ம சிறுவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து மொத்தம் ரெண்டு பாயிண்ட்டு. அந்த இதுதான் ஃபர்ஸ்ட் லைனில் திரண்டு எழுந்த மேகங்களா அதிலிருந்து சரிந்தன வரைக்கும் முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு அழகிய சுவர்களை உடைய மாடி வீடுகள் அடியோடி விழுந்தன. இது வந்து சிறுவினாக்கான ஆன்சர். குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ரெண்டாவது பேரால பாருங்க, தொண்டைமான்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து அந்த மூணாவது லைனில் ஒடிந்து விழுந்தனன்னு வரைக்கும் பாருங்க, அது வரைக்கும் குருவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். குருவினா செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து தொண்டைமாலேருந்து ஒடிந்து விழுந்தனன்னு இருக்கா, அதுதான் குருவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிறுவினாக்கான ஆன்சர், இயற்கை சீற்றங்களால் பாதிப்பு ஏற்படாமல் தவிர்க்க செய்ய வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நீங்கள் எவற்றை கருதுகிறீர்கள்? இதற்கான ஆன்சர் புக்கில் இல்லை, இதுக்கு வந்து ஆன்சர்ஸ் காமிச்சிருக்கு, அதை அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. Thank you.